To Marriage Pariharam. இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ரிஷப ராசியில் பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரத்தில் 2, 3, 4ஆம் பாதங்களில் இருக்க ஆண் பெண்ணுக்கு எந்த ராசியினர் பார்த்தீங்கன்னா திருமணத்தில் பொருந்துவாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ ரிஷப ராசித்துக்கு பார்த்தீங்கன்னா மொதல் மேஷம் பார்க்கலாம். மேஷத்தில் பார்த்தீங்கன்னா அஸ்வினி வந்து ஓரளவுக்கு பொருந்தும். பரணி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பொருந்தும். ஆனால் மேஷத்தில் கார்த்திகை 1ஆம் பாதம், ஸோ இது துளி கூட பொருந்தாது. ஏன்னா ரிஷபத்துலேயும் பார்த்தீங்கன்னா கார்த்திகை 2, 3, 4ஆம் பாதத்துக்கு தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ கார்த்திகை பார்த்தீங்கன்னா துளி கூட பொருந்தாது. அடுத்து பார்த்தீங்கன்னா இது ரிஷப ராசிக்கு தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதனால் ரிஷப ராசியை பார்த்தீங்கன்னா நம்ம தவிர்த்துடலாம். ஸோ ரிஷப ராசி வந்து பார்த்தீங்கன்னா மேரேஜ்லாம் பண்ணக்கூடாது. அதனால் மிதுனத்துக்கு போயிடுறேன். மிதுனத்தில் பார்த்தீங்கன்னா ஸோ ரிஷப ராசி கார்த்திகை 2ஆம் 3ஆம் பாதத்துக்கு என்னென்ன பொருந்தும் பார்க்கலாம். மிதுனத்தில் பார்த்தீங்கன்னா மிருகசீஷம் 3, 4ஆம் பாதங்கள் பார்த்தீங்கன்னா நார்மலாக தான் பொருந்தும். பெரிய லெவலில் பொருந்தவே பொருந்தாது. ஒரு லவ் பண்ணிட்டா ஸோ அந்த மாதிரி கல்யாணம் தான் பண்ண முடியும் தவிர்த்து இதை ரொம்ப நல்லாலாம் பொருந்தவே இல்லை. அடுத்து மிதுனத்தில் பார்த்தீங்கன்னா திருவாதிரை வந்து அதுவும் ஓரளவுக்கு பொருந்தது. ஆனால் மிதுனத்தில் பார்த்திங்கன்னா புனர்பூசம் 1, 2, 3ஆம் பாதங்கள் பார்த்திங்கன்னா துளி கூட பொருந்தலை. கடகத்துலேயும் பார்த்திங்கன்னா புனர்பூசம் 4ஆம் பாதம் பார்த்திங்கன்னா துளி கூட பொருந்தலை. கடகத்தில் பூசம் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு நார்மலாக தான் பொருந்தது. அதே மாதிரி வந்து கடகத்தில் ஆயிலியம் பார்த்திங்கன்னா அதுவுமே ஒரு நார்மலாக தான் பொருந்திட்டுருக்கு. சிம்மத்தில் பார்த்திங்கன்னா மகரம் வந்து நார்மலாக பொருந்தது. பெரிய ரொம்ப நல்லா பொருந்துன்னு சொல்ல முடியாது. சிம்மத்தில் பூரம் பார்த்திங்கன்னா அதுவுமே நார்மலாக தான். ஸோ சிம்மத்தில் பார்த்திங்கன்னா உத்திரம் 1ஆம் பாதம் பார்த்திங்கன்னா துளி கூட பொருந்தலை. அதே மாதிரி கன்னியில் பார்த்திங்கன்னா உத்திரம் 2, 3, 4ஆம் பாதங்கள்லாம் வந்து துளி கூட பொருந்தவே இல்லை. கன்னியில் அஸ்தம் பார்த்திங்கன்னா நார்மலாக நல்லா பொருந்தது. அதே மாதிரி வந்து கன்னியில் சித்திரை பார்த்திங்கன்னா 1, 2 பாதங்கள் நார்மலாக தான் பொருந்தது. அதே மாதிரி துலாம் சித்திரை பார்த்திங்கன்னா 3, 4 பாதங்கள் வந்து நல்லா பொருந்தது. துலாமில் பார்த்திங்கன்னா சுவாதி வந்து அதுவும் நல்லா பொருந்தது. சுவாதி வந்து துலாத்தில் சுவாதி பொருந்துற மாதிரி விசாகம் வந்து 1, 2, 3 பாதங்கள் பார்த்திங்கன்னா ரிஷப ராசிக்கு கார்த்திகை நட்சத்திரத்துக்கு 2, 3, 4 பாதங்களுக்கு பார்த்திங்கன்னா துளி கூட பொருந்தலை. விசாகம் 1, 2, 3க்கு வந்து துளி கூட பார்த்திங்கன்னா பொருந்தலை. விருச்சிகத்துக்கு பார்க்கலாம். விருச்சிகத்தில் பார்த்திங்கன்னா விசாகம் 4ஆம் பாதம் துளி கூட பொருந்தலை. ஆனால் அனுஷம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பொருந்தது. விருச்சிகத்தில் கேட்டை நட்சத்திரக்குள்ளே அது நல்லா ரொம்ப நல்லா பொருந்தும் ரிஷபராசி கார்த்திகை 2, 3, 4ஆம் பாதங்களுக்கு. ஸோ ரிஷபராசிகளுக்கு பார்த்திங்கன்னா கார்த்திகை நட்சத்திரத்தில் இருக்கவங்க நல்லா கவனிக்க வேண்டியது விருச்சிக ராசியை பாருங்கள். ஸோ விருச்சிக ராசி நல்லா பொருந்தும். அதே மாதிரி தனுசு ராசியில் பார்த்தீங்கன்னா மூலம் அது ஓரளவுக்கு பொருந்துது. அதே மாதிரி பூராடம் பார்த்திங்கன்னா துளி கூட பொருந்தலை. அதே மாதிரி உத்திராடம் பார்த்திங்கன்னா 1ஆம் பாதம் துளி கூட பொருந்தலை. மகரத்தில் பார்த்திங்கன்னா உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதங்கள் அது கூட துளி கூட பொருந்தலை. அதே மாதிரி மகரத்தில் பார்த்திங்கன்னா திருவோணம் வந்து துளி கூட பொருந்தலை.
அதே மாதிரி மகரத்தில் வந்து ஆவிட்டம் 1, 2 பாதங்கள் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு தான் பொருந்துது. கும்பத்துலேயும் பார்த்திங்கன்னா ஆவிட்டம் 3, 4 பாதங்கள் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பொருந்துது. கும்பத்தில் சதயம் ரொம்ப நல்லா பொருந்துது. கிட்டத்தட்ட வந்து ரிஷப ராசி கார்த்திகை நட்சத்திரத்துக்கு பார்த்திங்கன்னா ஒன்று வந்து விருச்சிகம் கேட்டை பொருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா பொருந்துறதே வந்து கும்பம் சதயம் தான் நல்லா பொருந்துது. அதுக்கப்புறம் கும்பத்தில் பார்த்திங்கன்னா பூராட்டாதி அது 1, 2, 3 பாதங்கள் பார்த்திங்கன்னா துளி கூட பொருந்தலை. மீனத்தில் பார்த்திங்கன்னா பூராட்டாதி வந்து 4ஆம் பாதம் துளி கூட பொருந்தலை. மீனத்தில் பார்த்திங்கன்னா உத்தராத்தாடி பார்த்திங்கன்னா துளி கூட பொருந்தலைன்னு சொல்லக்கூடாது, மீடியமாக இருக்குது. ரொம்ப நல்லா இல்லை, ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது. ஒரு மீடியமாக வந்து உன்னதமாக இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் இருக்குது. மீனத்தில் ரேவதியும் பார்த்திங்கன்னா அந்த அளவு தான், ரேஞ்சு தான். பெரிய லெவலில் நல்லா பொருந்துன்னு சொல்லவே முடியாது, நல்லா ஆஹா ஓஹோ பொருந்துன்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு தான் பொருந்திருக்கு. இந்த பொருத்தம்லாம் பார்த்திங்கன்னா இந்த பொதுவாக சொல்கிற ஒரு பொருத்தங்கள் தான் நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து உங்கள் சுய ஜாதகத்தில் பார்த்திங்கன்னா கட்டத்தில் பார்த்து ஜோசியக்கார்ட்ட கேட்கணும். ஸோ இந்த ராசி இந்த நட்சத்திரத்துக்கு பார்த்திங்கன்னா சுய ஜாதக ரீதியாக பொருந்துதா, உங்கள் கட்டத்தில் இருக்கும்ல, அதை வச்சு தான் பார்த்திங்கன்னா முடிவு எடுக்கணும். இதெல்லாம் பொதுவாக சொல்கிறது. பட் இது இம்பார்ட்டன்ட் இல்லையான்னு கேட்டிங்கன்னா இதுவும் இம்பார்ட்டன்ட் தான். ஸோ இதில் வச்சே கண்டுபிடிச்சிடலாம் ஓரளவுக்கு பொருந்துமா பொருந்தாதான்னு சொல்லிட்டு. 25% கண்டுபிடிக்கலாம்னு சொல்லுங்களேன், அந்த மாதிரி வச்சுக்கலாம். 25% பார்த்திங்கன்னா இதில் வந்து கண்டுபிடிக்கலாம் பொருந்துமா பொருந்தான்னு சொல்லிட்டு. மித்ததெல்லாம் பார்த்திங்கன்னா உங்கள் சுய ஜாதகத்தை வச்சு தான் பார்த்திங்கன்னா என்னன்றதை பார்க்க முடியும். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் முடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.